அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தனை எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. ஒரு சின்ன விஷயம், நான் இப்போ வந்து அந்த குற்றாலத்தில் இருக்கேன், பழைய குற்றாலம் பக்கம். ஏசி போட்டால் கூட இவ்வளோ குளிர் வருமானு தெரியல, அவ்வளோ குளிர். நீங்கள் திருநெல்வேலி வட்டாரத்தில் வந்து எல்லா எல்லா இடங்களுமே குளிர் ஜாஸ்தியாக இருக்கிறதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இது நல்லதானா? நல்லதல்ல. இப்போ நீங்கள் நான் இப்போ உட்காந்துருக்கிறது வந்து கையில் ஒரு குளிர் அப்படியே சில்லுன்னு இருக்குது. ஃபேன் போடல, ஏசி போடல, இருபது டிகிரி டெம்பரேச்சர். யோசிச்சு பாருங்கள். நான் வந்து ஒரு காரில் போகிறோம், ஒரு வீட்டில் ஒரு டெம்பரேச்சர் செட் பண்ணால் கூட அது இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு தான் இருக்கணும். இருபது டிகிரி டெம்பரேச்சரில் உட்காந்துருக்கோம், எந்த வித ஏசியும் இல்லாமல். கிட்டத்தட்ட ஊட்டி வந்து இந்த டெம்பரேச்சர் தான் இருக்கும் இந்த ஏப்ரல், மார்ச் ஏப்ரல் மேலே. அப்போ அது வந்து தரைதளத்துக்கு இந்த குளிர் வர்றது வந்து இது நல்ல விஷயமாக படலை. இது நம்ம வந்து எங்கேயோ இயற்கை சமன் செய்யலை, இயற்கைக்கிட்ட நம்ம ஏதோ ஒரு முரண்பாடோடு இருக்கோம். அந்த முரண்பாடை இப்போ இயற்கையை சரி செய்கின்றது. இப்போ இது போல் மாறும்போது நிறைய நோய்கள் வரும், நிறைய அந்த குளிரை ஃபேஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன்ஸ்க்கு நம்ம தயாராக இல்லாதனால இதனால் மனித உயிருக்கு மட்டுமல்ல, பிஸ்னஸ்க்கு நிறைய விஷயங்களுக்கு டைமுக்கு டெலிவரி பண்ண முடியாது, நிறைய இது போல் சொல்லலாம். இழப்புகள்ன்றது வந்து இனோவேட்டிபிள். ஸோ இது அரசாங்கம் இது குறித்து சிறிய சீரியஸாக ஒரு தங்களுடைய கவனத்தில் இந்த விஷயத்தை எடுத்துக்கணுன்றது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். Number one. Number two வந்து இது ஒரு உபரி தகவல். இது மதுரை மக்களுக்கு மட்டுமே கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். என்னென்னா வந்து கார்த்திகை சோமவாரம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு வந்து நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் சிவனுக்கு வந்து ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகமும் அங்கே ரொம்ப விசேஷம். ஸோ அந்த வகையில் இந்த திங்கள் வந்து நீங்கள் ஒரு ரெண்டே முக்கால் மணிக்கு அந்த சங்காபிஷேகம் ஆரம்பிப்பாங்க தாயாருக்கு. வாய்ப்பு இருந்தால் அந்த வட்டாரத்தில் இருக்கவங்க அதை போய் பாருங்கள். அது ஒரு பெரிய சூப்பரான விஷயம். இந்த முறை வந்து ஐந்து சோமவாரம் வர்றதுனால கார்த்திகையில் இந்த வாரம் விட்டிங்கன்னா அடுத்த வாரம் கூட பார்த்துக்கலாம். எட்டு விட்டிங்கன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய திங்களும் பார்த்துக்கலாம்.
ரெண்டாவது வந்து இன்றைக்கி பிஎம் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ஒன்பது தீர்மானங்கள்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். நான் கூட ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன். அது என்னென்னா வந்து அந்த ஒன்பது தீர்மானங்களும் நாம் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயங்கள் தான். நீங்கள் அதை முடிஞ்சால் அதெல்லாம் ஃபாலோ பண்ண பாருங்க. நம்ம என்ன வீடியோவில் பேசுகிறோமோ அதே விஷயம் தான் சொல்லியிருக்காரு. ஸோ பிரைம் மினிஸ்டர் நம்ம வீடியோ பார்ப்பார் போல் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து மூணாவது விஷயம், காசி ட்ரிப்பை பற்றி கிளியர் அப்டேட்டு. இருபத்தி நாலு பன்னிரெண்டு காலைல ஒன்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து ஆண்டாள் எக்ஸ்பிரஸ் கிளம்புகின்றது. திரும்ப வந்து முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலைல ஒன்பது மணிக்கு சென்ட்ரல் வந்துடும். இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு அமௌண்ட்லாம் ஃப்ரீ ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. இருபத்தோராயிரத்தி இரநூறுபா three tier A C, two tier ஏசினா some twenty four thousand something. Chitra அவங்க கூப்பிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிங்க. அவங்க நம்பர் எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு மூணு ரெண்டு seven two double zero three double zero eight three two. இந்த ட்ரெயின் ஃபுல்லாக ஏசி, இதில் பப்ளிக் ஏற முடியாது. நம்ம சொல்கிற இடத்துல நிற்கும், சொல்கிற இடத்துல போகும், சொல்கிற சொல்கிற வேகத்தை போகும்னு சொ சொல்கிற வேகன்றதை விட சொல்கிறபடி கேட்பாங்க எல்லாருமே ரயில்வே எம்ப்ளாயீஸ். அதை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஏழுலேருந்து பத்து பேர் போட்டிருக்கோம் அந்த ட்ரிப்பில். இன்னும் வந்து கொஞ்சம் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது, ட்ரெயினில் எப்படி ஃபுட் கொடுக்க போகிறோம், ஹரே கிருஷ்ணாவோட டைப் பண்ணி பண்ணலாமான்றது ஒரு யோசனை இருக்குது. இல்லை அது ஏதாவது மாற்று யோசனை இருந்ததுன்னா அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட்டு தமிழ்நாடுடைய ஸ்பெஷல் சமையல், கொங்கு சமையல், நல்ல ஸ்பெஷலான வல்லுநர்கள், சமையல் வல்லுநர்கள் திரு சோழ சோழசிராமணி திரு வெங்கடேஷ் அவங்க தலைமையில் செட் ஆஃப் பீப்புள் நம்ம தங்குற இடங்கள் எல்லாத்தையுமே ஃபுட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. உணவு ஏற்பாடுகள்லாம் அவங்க தலைமையில். ஸோ அந்த வகையில் கிட்டத்தட்ட நீங்கள் சென்னை, அதாவது தமிழ்நாட்டில் இருக்க ஃபீல் தான் உங்களுக்கு அந்த உணவு கொடுக்கும். அங்கே போயிட்டுமே அவங்கள மாதிரி ரொட்டி சாப்பிடணுமே, இவங்கள மாதிரி சப்பாத்தி சாப்பிடணுமா, அதெல்லாம் கிடையாது. நம்ம உணவை நாம் சாப்பிட்றோம், சூடாக சாப்பிடணும். அதே போல் இந்த டார்மெட்ரியில் போடுறதுலாம் நம்முடைய கான்செப்ட் கிடையாது. எல்லாம் ஒரு ரூம் எடுத்து ஹால் எடுத்து எல்லாம் போய் எங்கே வேணால் தூங்கிங்க, ஒரு மூணு டாய்லெட் யூஸ் பண்ணுங்க, முப்பது பேர் நாற்பது பேர், அந்த கான்செப்ட் கிடையாது. மூன்று பேருக்கு ஒரு அறை, ஒரு அறை இருக்கும், ஒரு டபுள் பெட் இருக்கும், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பெட் எல்லா இடத்துலையுமே. இதுதான் கான்செப்ட்டு. சேஃப் ஜேர்னி, அதாவது இதை விட பாதுகாப்பாக ஜேர்னி யாராலையுமே அரேஞ்ச் பண்ண முடியாது. அதே போல் இதில் எக்ஸ்க்ளூடட் அப்படின்னு சொன்னால் இந்த அமௌண்ட்டில் ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் முந்நூறுபா நானூறுபா ஐநூறுரூபா நம்ம திருச்செந்தூர் மாதிரி பயணமாக இருந்தால் அது இது வந்து அவங்க அது விருப்பப்பட்டாங்கன்னா அந்த டிக்கெட் வாங்கிட்டு அவங்க போய்க்கிட்டோம். மற்றபடி எல்லா விஷயங்களும் ஆல் பிக்கப் ட்ராப்பு, சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து பிக் பண்ணி மறுபடியும் சென்ட்ரல் ஸ்டேஷனில் விடுற வரைக்கும் எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. தங்குறது, சாப்பாடு, போட் ரைடு எல்லாமே they will take care. அந்த பிராமணர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதி விஷயங்கள் நீங்கள் பார்த்துங்க. அந்த எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் அவருக்கு தனிப்பட்ட முறையில் நூறு இரநூறு முந்நூறுரூவா கொடுத்து திதி கொடுத்துங்க.
இப்போ இன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டிருந்தார், என்னுடைய வருடாந்த திதி எங்கள் அப்பாவுக்கு வந்து இந்த வருடம் வருது, நான் வீட்டில் பண்ணுவேன், இதை காசியில் பண்ணலாமான்னு. என்ன அதுக்கு ஒரு கேள்வி ஐயா, எவ்வளோ பெரிய புண்ணியம் அது. காசி கயாவில் போய் திரிவேணி சங்கமத்தில் இந்த விசிட் அயோத்தி போகிறதுன்றது பெரிய புண்ணியம். நான் மற்ற ஊர்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அயோத்திலாம் எனக்கு பெரிய ஈடுபாடு இல்லை. எனக்கு அந்த ஊருக்கு போனப்போ நான் ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், அது வந்து நம்ம ஊர் கோயில் மாதிரி இல்லை. ஏன்னா காசி டிப்பிக்கலாக அது வந்து ஒரு ஒரு வைப்ரேஷன் உள்ள இடம் அது. ஸோ தாராளமாக அங்கே போய் கொடுங்க. வந்து இது எங்கெல்லாம் போகிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு திரிவேணி சங்கமம், அடுத்து வந்து காசி, அப்புறம் அயோத்தியா, அதுக்கப்புறம் Gaya. Summer trip, you will enjoy it. Best food இந்த இண்டஸ்ட்ரி, நல்ல ஏற்பாடுகள். சீக்கிரம் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். திரும்ப ஒரு நம்பர் சொல்லிடுறேன், எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு மூணு ரெண்டு ஒன்று. இதுக்கு அடுத்ததாக வந்து அண்ணாமலை டெம்பிளை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த பேக்கெட்டு வாட்டர் பாட்டிலும் பிஸ்கட் பாக்கெட்டு கொடுத்ததுக்கு இன்னும் ஒன்றே கால் லட்ச ரூபா நமக்கு தேவைப்படுது. சாரி, எழுபத்தெட்டாயிரரூவா தேவைப்படுது. அதுக்கான நம்பர் தொண்ணூத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தேழு எண்பத்தஞ்சு எழுநூற்றி எண்பத்தெட்டு, nine five eight five seven eight five seven double eight என்ற நம்பர் ஜிபே பண்ணிவிட்டு கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. ஐயப்பன் கோயிலுக்கு நமக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா இன்னும் தேவைப்படுது. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உலகத்துடைய தலை சிறந்த வாஸ்து நிபுணர், இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர், மணச்சநல்லூருடைய வருங்கால எம்எல்ஏ, எங்களுக்காக தன்னுடைய அறிவை அப்போது அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து எங்கள் அறிவு பசிக்கு கொஞ்சம் அறிவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அற்புத மனிதர், பெரிய பிஸ்னஸ் மேன், எங்களோட குழுவோட டாட்டா, எங்கள் குழுவோட அதானி, எங்கள் குழுவோட அம்பானின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்படிப்பட்ட கைலை கோவிந்த் வந்து அரை டன் அவருடைய சொந்த பணத்தில் ஐநூறு கிலோ கொடுக்குறாரு. அவருக்கும் அவர் குடும்பத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. ஸோ ஒன்றே கால் லட்சம் இன்னும் ஐயப்பன் கோயிலுக்கு பணம் தேவைப்படுது. அதுக்கான நம்பர் எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஒன்று ரெண்டு நான்கு ஒன்பது ஆறு, seven seven zero eight one one two four nine six. ஒரு ரெண்டு மூணு நாள் அதை க்ளோஸ் பண்ணிவிடுவோம் இந்த மேட்ரை. சரி, இப்போது நம்ம டாப்பிக்குள்ளே போகணும். சரி, முதல் விஷயம் வந்து ஒரு நேற்று சொன்ன விஷயங்களை சில விஷயங்கள் பார்த்துருவோம். ஒரு ஒரு பத்து பாயிண்ட் நேற்று விட்டுட்டேன், ஒரு ரீகேப்பு. எந்த சொல்லியுமே அந்த கலர் மோதிரங்கள் கையில் போட்டு அந்த பச்சை கலர் மோதிரம், சிவப்பு கலர் மோதிரம், கருப்பு கலர் மோதிரம் இதெல்லாம் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. எனக்கு கூட வந்து என்னோடய நான் நண்பரோட ஒரு முறை ஜோசியர் பார்க்க போனால், நீங்கள் கருப்பு கலர் மோதிரம் போட்டுக்கணுன்னா, போட மாட்டேன். அவர் நல்லா நாலேஜபிள் பர்சன் தான். எனக்கு நல்லதே சொல்லியிருந்தால் கூட அது எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் ஆண்டாளை முழுமையாக நம்புகிறேன். இந்த க இந்த ராசிகற்கள் போடுற எவனுமே வந்து கடவுளை முழுசாக நம்பலன்னு அர்த்தம். Creator versus creations. கிரியேட்டர்னால் கடவுள், கிரியேஷன்ஸ்னால் அவரால் உருவாக்கப்பட்ட பொருட்கள். பொருட்களை நம்புறவன் வந்து கடவுளை நம்புறேன்னு அர்த்தம். கடவுளை கல்லாக தான் பார்க்குறான், அந்த கல்லுக்குள்ளே கடவுள் இருக்குது அவனுக்கு தெரியல. ஸோ அவங்க கூட பழகாதீர்கள். ரெண்டாவது, இந்த யந்திரம், தகடு, தாயத்து போன்ற விஷயங்களில் எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்களும் நம்பாதீர்கள். அது மாதிரி ஹோமம் வந்து உலக சேமத்திற்குன்னா நடக்கும். உங்கள் சேமத்துக்காக வீட்டில் ஹோமம்னா அது பை பைசா போஜனம் கிடையாது. நிறைய ஜோதிடர்கள் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பில்லை போட்டு நல்லா சான்ஸ்கிரிட்டில் நாலு வார்த்தை சொன்னால் உடனே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. இன்ஃபேக்ட் வந்து சிலர்லாம் வந்து சண்டி ஹோமம் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. நீங்கள் கேரளா பக்கம்லாம் போனீங்கன்னா நந்து நம்பூதிரிகள் நிறைய பேர் வந்து இதுக்கு இந்த ஹோமம் பண்ண ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அது உடன்பாடு இல்லை. ஹோமம் பண்ணி ஒரு பிரச்சனை தீர்ந்தோம்னா இப்போ எல்லா கல்லூரியும் மூடிட்டு ஹோமம் வளர்க்கக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்லூரியாக அதை மாற்றிடலாம். ஸோ அதனால் அதுக்கெலாம் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் ஒரு திருமண விழாக்கு போகிறீங்க, ஒரு ஏதோ நல்ல விஷயத்துக்கு போகிறீங்க, குடும்பத்தோடு போகக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா ஒரே வாகனத்தில் பயணிக்காதீர்கள். அது மாதிரி திருமண விழாக்கு போகிறீங்க, ஒரே இடத்துல ஒன்றா ஃபேமிலியாக உட்காராதீங்க. அது வந்து அந்த கண் திருஷ்டி வந்து பெரிய அளவில் மக்களுக்கு பாதிப்பை கொடுக்குது. அடுத்ததாக வந்து யார்கிட்ட பேசினாலும் கண் பார்த்து பேசுங்க, ஐ கான்டாக்ட் ஒன்று பேசும்போது. நாலாவது வந்து இப்போ பெரிய கார்த்திகை தீபம் வருது. அன்றைக்கி வந்து எல்லோருமே வீட்டில் மண் அகல் விளக்கு ஏற்றுங்க. அவ்வளோ விளக்கு என்னால் ஏற்ற முடியாதுன்னா ஒரு விளக்காவது ஏற்றுங்க. விளக்குலேயே மிக சிறப்பு வந்து வீட்டு பூஜை ரூமில் கூட மண் அகல் விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அதெல்லாம் பண்டைய பழக்கமாக இருந்திருக்கு. அப்புறம் நீங்கள் வந்து பிச்சைக்காரர்களுக்கு, பெக்கர்ஸ்க்கு வந்து பணம் கொடுக்காதீங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு பிச்சைக்காரன் திருச்செந்தூரில் அவன் செம ஸ்மார்ட்டு, வாங்கி கொடுக்குறேன், ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அதே பக்கம் வரான், அந்த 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 பார்சலை கொடுத்துட்டு சண்டை போடுறான். யோ பார்சல் இதெல்லாம் கொடுத்து அசிங்கமாக கெட்ட வார்த்தை சொல்லிவிட்டு பாக்கெட்லேயே தண்ணி வச்சுருக்கான், அந்த பாட்டிலில் அப்படியே உள்ளே சொருவிக்கிட்டு நான் பார்க்குறேன். அப்புறம் நான் கேட்டேன், இப்படி தான் பண்ணுவாங்க சார், நம்ம சொல்ல முடியாதுல்ல, வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் சண்டை போடுவாங்க. உன் வேலை என்ன, வியாபாரம் மட்டும் பாரு, எனக்கு கொடுக்குறாங்க கொடுக்கல உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கவனமாக இருங்க. எந்த சூழ்நிலையுமே எந்த பிச்சைக்காரருக்கும் பணத்தை கொடுக்காதீங்க. பணம் கொடுக்குற எவனுமே நல்லா இருக்க மாட்டான். அடுத்ததாக வந்து இந்த சாமியார்களை ஃபாலோ பண்ணாதீங்க.
பொண்டாட்டி பிள்ளை இல்லையா, அவனை ஏன்டா போய் ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க? அவனுக்கு என்ன ஃப்ரீக்குவன்சியோ அந்த ஃப்ரீக்குவன்சி தான் உங்களுக்கு வரும். ரெண்டாவது வந்து இந்த தியானம் சொல்லித்தரேன், அதை பண்ணித்தரேன், இதை பண்ணித்தரேன், அவனை ஒரு கடவுளாக பார்ப்பதெல்லாம் விட்டுருங்க. ஜோசிக்காரனை கடவுளாக பார்க்கறத விட்டுருங்க. ஜோசிக்காரன் பார்த்தா சாமி சாமின்ட்டு அப்படியே கையை பிடிச்சிட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு ஏதோ அப்போ தான் ஹார்ட் அட்டாக் வந்து ஆன்ஜியோ பண்ணி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணால் எப்படி இருப்பான் அப்படி இருப்பான், அது போல் ஒரு ஃபீலோடு தான் நம்ம ஆளுங்க பழகுறது. இந்த சாமியார், இந்த சின்ன பயவுலைக, சில்வண்டுகள், அப்புறம் இந்த ஜோசிக்காரன்லாம் வந்து சாமியாக பக்கத்தை விட்டுருங்க. இப்போ என் யூடியூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா, அதோடு நிறுத்திங்க. சொக்கலிங்கத்தை ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க? சொக்கலிங்கம் பர்சே இண்டிவிஜுவல் சொக்கலிங்கம் நமக்கு தேவையில்லை. அந்த கருத்துக்களோடு விட்டுருங்க. இந்த மனித கடவுள்கள் அப்படின்றது யாருமே கிடையாது, எவனுக்கும் எந்த சக்தியும் கிடையாது. நீங்கள் வந்து இந்த மாதிரி சாமியார்கள் போகிறீங்க, அவனோட இடத்துக்கு போகிறீங்க, அந்த ஆசிரமத்துக்குலாம் போகிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது it's very clear. அப்புறம் வந்து இன்னும் மூணு விஷயம். கிழிந்த உடை பொருட்களை உபயோகப்படுத்தாதீர்கள். கிழிந்த உடையும் பொருட்களையும் உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த காஃபி குடிக்கும்போது கைப்பிடி ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அந்த கைப்பிடியை வந்து பிடிக்காமல் அந்த கிளாஸை கீழே பிடிச்சி குடிப்பாங்க. கைப்பிடி யூஸ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். Most dangerous people இந்த சென்ஸ் வந்து அவங்கள நீங்கள் விளையாட்டெல்லாம் எடுத்துக்க முடியாது. ரொம்ப ஷார்ப்பான ஆளாக இருப்பாங்க. அவங்கள ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப டஃப்பு. பட் நீங்கள் வந்து கைப்பிடி பிடிக்காமல் காஃபி குடிச்சு பாருங்களேன், டீ குடிச்சு பாருங்களேன், வேறு வே உங்களுக்கு அதோட பிஹேவியர் எப்படி, அதுக்கப்புறம் உங்களுடைய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எப்படி பார்க்கப்படுறீங்க, உங்கள் லைஃப்பில் நீங்கள் மற்ற விஷயத்தை எப்படி பார்க்குறீங்கன்னா ஒரு சின்ன மாற்றம் இருக்கும். இன்ஃபேக்ட் வந்து காஃபி டீயை குடிக்காமல் இருக்கிறது நல்லது. நான் விட்டுட்டேன், நீங்களும் விட்டுட்டா நல்லது. இல்லை குடிக்கிறீங்கன்னா இது மாதிரி பண்ணுங்கள். நான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த காஃபி பொறுத்தவரைக்கும் டபரா செட்டாக கொடுப்பாங்க. கீழே ஒரு வட்டு இருக்கும், மேலே ஒரு டம்ளர் இருக்கும். அந்த டம்ளரை வந்து உள்ளே கழுவலாம். மேபி ஒரு தண்ணியில் அப்படியே இப்படி காமிப்பாங்க. கை வச்சுலாம் எவனும் கழுவ போகிறதில்ல, ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த கீழே இருக்கிறத எவனுமே கழுவ மாட்டான். அது எப்போவுமே வந்து அந்த எச்சில்லாம் விழுந்திருக்கும் இல்லையா, அந்த டேபிளில் தான் இருந்திருக்கும். அப்போ நீங்கள் வந்து காப்பி அந்த டபரா செட்டில் ஊற்றி கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பாலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்படியே ஊற்றி கொடுப்பாங்க. நம்மளால் அதை உடனே அந்த பால் வேஸ்ட்டாக கூடாதுன்னு அதை அதில் மிக்ஸ் பண்ணி இந்த டம்ளருக்கு பா காப்பியை மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. நம்ம ஆட்களோட பழக்கம். நீங்கள் நல்ல ப்ரொஃபஷ்னலான காஃபி கொடுக்குற கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா டபரா செட்டில் ஒரு துளி தண்ணி கூட இருக்காது. அதான் ப்ரொஃபஷனல் கடை. ஸோ நீங்கள் கவனம் இருக்கட்டும். இது போல் சாப்பிட்ற இடத்துல காஃபி டீ சாப்பிடாம இருக்கிறது நல்லது. சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் உடலுக்கு நல்லது. ஒரு நல்ல ஒரு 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 விஷயம் என்னென்னா, உழைப்பு தான் நமக்கு வந்து முக்கியம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் இருக்கார் அப்படின்னா அவங்க வெள்ளிக்கிழமை தொழுகை அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். அது அவங்களுக்கு பெரிய ஹோலி ஹோலி டேவாக வச்சுப்பாங்க. கிறிஸ்தவர்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் பைபிளை தூக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிடுவாங்க. அது அவங்களுக்கு ஹோலிடே. நம்ம இந்துக்கள் பார்த்திங்கன்னா எல்லா நாளும் ஹோலிடே தான். திங்கக்கிழமை சோமவாரம்னுவான், செவ்வாய்க்கிழமை முருகனுக்குன்னுவான், புதன்கிழமை பெருமாளுக்குன்னுவான், வியாழக்கிழமை குருவுக்குன்னுவான், வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு, சனிக்கிழமை சனி பகவானுக்கு, பெருமாளுக்கு, இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருக்கவங்களாம் உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நான் எனக்கு என்னுடைய ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்து என்னுடைய எனக்கு நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் போயிருப்பேன். அதில் ஒரு ப்ரோக்ராமில் அந்த ஸ்பீக்கர் சொல்கிறது சொன்னதான், இது நான் சொல்லலை, அவர் சொன்னது தான். அவர் சொன்ன விஷயம் பெரிய விஷயம். ஏ சாமியெல்லாம் கும்பிட்ற கரெக்டு, ஆனால் வேலை பார்க்குறது வந்து ஒரு நாள் இருக்கணும்ல. அது வந்து சாட்டர்டே சண்டே லீவுனா திங்கக்கிழமை தானே. அந்த திங்கக்கிழமை தானே உனக்கு ஹோலிடேவாக இருக்கணும். ஃபுல் எனர்ஜியோடு நீ வேலை பார்த்தா தானே நீ வந்து மற்ற விஷயங்கள்லாம் உனக்கு வந்து கிடைக்கும், நல்ல விஷயங்கள்லாம். நீ வேலையை தவிர எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொன்னால் உனக்கு சோத்துக்கு சோறு தின்னணுன்னா பணம் வேணும், லக்ஸுரியாக இருக்குன்னா பணம் வேணும், அதுக்கு வேலை பார்க்கணும். அந்த வேலை பார்த்தா தான் பணம் வருன்ற இடத்துல அந்த வேலையை பார்க்காமல் அதை தவிர எல்லா வேலையும் பார்த்தோன்னா நீ எப்படி நல்லா இருக்க முடியும்? ஸோ அதனால் உழைக்காமல் வந்து பணம் வராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உழைப்பை வந்து நிறைய போடுங்க, ஸ்மார்ட்டாக உழைக்க பழகுங்கள். அண்டு இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கு, சைக்காலஜி டெக்னிக். நீங்கள் யார்ட்டையாவது போய் வந்து சின்ன ஹெல்ப் கேட்டு பாருங்களேன், ஸ்மால் ஹெல்ப். இப்போ எனக்கு இருக்கார், என் கூட வந்து ரகு இருக்காருன்னு வச்சுங்க. ரகு எனக்கு சின்ன உதவிப்பா, இதை பண்ணி கொடு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அதன் பிறகு அவருக்கு அவர் ரகுக்கு வந்து சொக்கலிங்கத்தை ரொம்ப பிடிச்சிரும். சொ சொக்கலிங்கம் தான் ரகுகிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரகு வந்து சொ சொக்கலிங்கம் ஒரு குரு சார் அதெல்லாம் விட்டுருங்க. இது போல் நீங்கள் யார்கிட்ட வேணா, நீங்கள் ராமசாமி கிட்ட போய் ஒரு உதவி கேட்குறேன், நான் சொக்கலிங்கம் ராமசாமிகிட்ட கேட்குறேன், ராமசாமி பண்ணி கொடுத்துறாரு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ராமசாமிக்கு சொக்கலிங்கத்தை ரொம்ப பிடிக்கும். இதுதான் வந்து பென் ஃப்ராங்க்லின் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுள் அவுட் பண்ணிங்கன்னா தெரியும். இது வந்து நீங்கள் வேணால் ட்ரை பண்ண, நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அப்புறம் ஒரு குரூப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க, பேசும்போது எல்லோரும் சிரிக்கிறாங்க. உடனே உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தர் இருப்பார் இல்லையா அந்த குரூப்பில், அவரை பார்த்து அவர் நெற்றியை பார்க்குறீங்க, அவர் கண்ணை பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் நான் அந்த சிரிப்பு <laughs> எல்லாம் பல்ல காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ நீங்கள் ஒரு ஆளை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீங்க, அவர் நெத்தியை பார்க்குறீங்க, பல்ல பார்க்குறீங்க, இல்லை கண்ணை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மொமெண்ட்டை அந்த நபர் நீங்கள் யாரை பார்த்தீங்கன்னா அவர் மறக்கவே மாட்டார். அதை கனெக்ட் பண்ணிடுவார், லைஃப் லாங் அதை மறக்க மாட்டார்.
தவறு செய்தவர்களை திருத்துறது வந்து ஒரு வேலையாக வச்சுக்காதீங்க. இன்ஸ்டன்ட் உங்கள் கூட இருந்தால் அவங்க தவறே செய்ய மாட்டார்கள், செய்யக்கூடாதுன்ற ஒரு உணர்வை உண்டு பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் மேக்னட்ன்றதை வந்து ஒரு ஒரு இன்புட்டை மட்டும் கொடுங்க. ஸோ that அவங்க they will become so smart. உங்கள் கூட இருந்தாலும் இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. நாலாவது, உங்களுடைய ஸ்பீச்சை இப்போ நார்மலாக பேசுறதோட உங்களுடைய பேச்சை பத்து பர்சன்ட் கம்மி பண்ணிங்க. நார்மலாக அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வையகம் அப்படின்னு நான் பேசுகிறேன்னா அதுலேருந்து பத்து பர்சன்ட் டோனை குறைச்சி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, அதுலேருந்து இப்போ கம்மி பண்ணி பேசுகிறேன்னா அதோடைய விளைவுகள் வேறு. நீங்களும் பண்ணி பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த நாலு விஷயங்கள் உங்களுக்காக நான் சொன்னது. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்தோட இந்த வீடியோ முடிப்போம். ஆஸ்திரேலியாவில் வந்து கெரி பேக்கர் அப்படின்னு ஒருத்தர் உண்டு. அவர் யாருன்னா வந்து ஒரு ஒரு சேனல் வச்சுருந்தார், சேனல் நைன் சொல்லிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து ப்ரைவேட் சேனல் அது. கிரிக்கெட்லாம் விளையாடுவாங்களே ஆஸ்திரேலியாவில் வந்து, அந்த கிரிக்கெட் வாரியத்துக்கு போயிட்டு இதை நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன், எனக்கு அது உரிமையை கொடுக்கணும் போது அதெல்லாம் முடியாது, இது நேஷ்னல் டிவிக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும், நம்ம ஊர் தூர்தர்ஷன் மாதிரி கொடுக்க முடியும், உனக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னோடனே அவருக்கு கோவம் வந்துடுது. உடனே என்ன பண்ணுறாருன்னா, வேர்ல்டு சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிரிக்கெட், வேர்ல்டு சீரியஸ் கிரிக்கெட்னு சொல்லிட்டு நியூ ரூ ரூல் ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த டைம்லாம் சிகப்பு பால் தான், இவர் ஒயிட் பால் யூஸ் பண்ணுறார். டே அண்ட் நைட் கிரிக்கெட்டு. அப்புறம் ஒயிட் அண்ட் ஒயிட்டு தான் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, இவர் கலர் ட்ரெஸ்ஸு கொண்டு வர்றாரு. சம்பளம்லாம் அப்போ கிடையவே கிடையாது கிரிக்கெட்டருக்கு, இவர் பயங்கர சம்பளத்தை கொடுக்குறாரு. வேர்ல்டு கிரிக்கெட்டே அப்படியே வந்து எல்லா பெரிய கிரிக்கெட்டர்ஸும் இவரை நோக்கி வராங்க. இப்போ ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் பயந்துட்டான் அந்த கிரிக்கெட் வாரியம். இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஐபிஎலுக்கு காரணம் ஐசிஎல்னு ஒரு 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 கான்செப்டை மோடின்னு ஒருத்தர் கொண்டு வந்தார். ஒரு அவர் இப்போ நாட்டில் இருக்காரா இல்லையா, வெளில போயிட்டாருன்னு தெரில. அந்த மோடி தான் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் இல்லை, ஒன்று கலாய்க்கிறீங்க, அந்த மோடி இல்லை இந்த மோடி இல்லைன்னு கலாய்க்கக்கூடாதுங்க. ஐசிஎல் கான்செப்ட் தான் ஐபிஎலுக்கு காரணம். அதே போல் இவருடைய கெரி பேக்கருடைய கான்செப்ட் தான் இன்னைய நவீன கிரிக்கெட்டுக்கு காரணம். இது வந்து ஏதோ கிரிக்கெட்டுக்காக நான் இந்த விஷயத்தில் சொல்ல, இவர் லைஃப்பில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாருமே சீரியஸாக எடுத்துக்கணும். அப்போ வந்து அந்த மா அந்த டைமில் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ்லேருந்து ஒரு பிஸ்னஸில் ஒரு அந்த டி சேனல் லைன் வந்து வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்காரு. எயிட்டி சிக்ஸ் எயிட்டி செவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு எண்பத்தேழில் ஜப் ஜப்பான் கவர்மெண்ட் வந்து ரொம்ப குறைஞ்ச இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து பணத்தை கொடுப்பாங்க. அது வந்து அலன் பாண்டு அப்படின்னு ஒருத்தர் வந்து லோ இன்ட்ரெஸ்ட்டில் பணத்தை வாங்கி நம்ம கெரி பேக்கரை பார்க்குறாரு. ஏ நீ சேனல் வச்சுருக்கல, உன் சேனல் நான் வாங்கிக்கிறேன், இல்லை நான் விற்க மாட்டேன், இல்லை இல்லை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்றார். அந்த சேனலோட அன்னைய விலை வந்து இருபத்தஞ்சி கோடி டாலர். நம்ம பாண்டு அலன் பாண்ட் வந்து நூறு கோடி டாலர் அப்படின்றார். உடனே அவர் சம்மதிச்சார். கெரி பேக்கர் வாங்கிறார், அதாவது வித்துறாரு, அந்த சேனலை வித்துறாரு, இவரும் வாங்கிறார். என்ன காரணத்துக்காக அவர் ரொம்ப பிடிச்ச சேனலை விற்கிறார் அப்படின்னு சொன்னால் ரெண்டு காரணங்களுக்காக.
ஒன்று வந்து மார்க்கெட் வேல்யூவோட இவர் சொன்ன வேல்யூ நாலு மடங்கு ரேட் அதிகம், அதனால் நல்ல ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லி வாங்குறார். ரெண்டாவது வந்து இவருடைய ஆலன் பாண்டுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து ப்ளஸ் மைனஸ்லாம் இவர் நல்லா ஸ்டடி பண்ணிட்டார். இவன் சேனலை வாங்கினா கூட ரொம்ப ஷார்ட் டைமில் சேனல் நம்மகிட்டே திரும்ப விற்றுருவான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து தான் சேனலை விற்கிறார். அதே போல் சேனல் நைனை வந்து ஆலன் பாண்ட் வந்து தன்னால் நடத்த முடியாமல் தப்பான ஃபினான்ஷியல் கொள்கையால் நம்மளோட கெரி பேக்கருக்கே விற்கிறார் சேனல் நைனை. கெரி பேக்கர் வந்து வாங்கும்போது விற்றும்போது நூறு கோடி டாலருக்கு விற்கிறாரு, வாங்கும்போது இருபத்தஞ்சி கோடி டாலருக்கு தான் வாங்குறாரு. அப்போ அவர் சொன்ன விஷயந்தான் ரொம்ப முக்கியமானது. மனித வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை ஆலன் பாண்ட் போன்ற முட்டாள்கள் வருவார்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் அப்படின்னு சொல்கிறார். நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒவ்வொருவருக்கும் ஒரு லைஃப் ஸ்டைல் உண்டு. மனித வாழ்க்கை அப்படின்னும்போது எனக்கு ஒரு லைஃப் ஸ்டைல், உங்களுக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும். இப்போ கெரி பேக்கருக்கு வந்து ஆலன் பாண்டுன்னு ஒரு முட்டாள் வரான், நூறு கோடி ரூபா பொருளை வாங்கிட்டு மறுபடியும் அதே பொருளை இருபத்தஞ்சி கோடி விற்றுட்டு போகிறான். எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் லாபம் ஆயிடுச்சா நம்ம கெரி பேக்கருக்கு? அப்போ அவன் முட்டாள் தானே. அப்போ இது போல் ஒரு முட்டாள் ஒவ்வொரு ஒருவர் வாழ்க்கையிலும் வருவாங்க. சொக்கலிங்கம் முன் வாழ்க்கையில் வந்தது உண்டான ரெண்டு பேர் என் லைஃப்பில். இன்றைக்கி நான் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழணும்னா அந்த ரெண்டு அதிமேதாவி தான் காரணம். ஏன் அதிமேதாவின்னு சொல்கிறேன்னா, ஏன் நான் நான் நேற்று கூட ஒரு அட்வொகேட்டை பேசிட்டு இருந்தேன். அப்போ நான் சொன்னேன், சார் ஆனால் முட்டாளா நான் நான் படிச்சிருக்கேன் சார், நான் வந்து இது best one of the best school in city, Chennai city, Santhome schools product. இப்போ உதாரணத்துக்கு சுகி சிவம் எங்கள் ஸ்கூலில் படித்தவர் தான். வாயை வந்து வச்சு தான் நான் வாடகை வாயை வாடகை கொடுத்து தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. அப்போ எங்கள் ஸ்கூலில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே நல்லா பேசுவாங்க. நான்லாம் எவ்வளோ பே பே பேச்சு போட்டிலாம் கலந்துருக்கேன், எவ்வளோ அவார்ட்ஸ் வின் பண்ணியிருக்கேன். எங்கள் ஸ்கூலில் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் க கண்டிஷனாக இருந்த ஸ்கூலு, நல்ல ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னால கொஞ்சம் சூழ்நிலைகளை அறிந்து எப்படி செயலாற்றுன்றது வந்து எல்லாருக்குமே தெரியும், எல்லா பசங்களுக்குமே தெரியும். அப்போது அந்த அட்வொகேட்டை சொன்னேன் நான், நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது சார், சொக்கலிங்க ஏமாளின்னு நினச்சி யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணாங்கன்னா நான் கையை கட்டிட்டு எஜமான்னு சொல்லுங்கள், அந்த மருவை வச்சுக்கிட்டு கபாலி வந்துட்டேன் அப்படி நான் வந்து ஒரு ஒரு காமெடி நடிக்கணும், என்னை வச்சு காமெடி பண்ணுறதுக்கான கேரக்டர் நான் கிடையாது. எனக்கும் கோல்ஸ் உண்டு, எனக்கும் எய்ம் உண்டு, எனக்கும் வந்து எதை ரீச் பண்ணுன்றது அறிவுலாம் இருக்குது. சில இடத்துல முட்டாளாக இருந்துக்கிறது பெட்டர் சார். நம்மளுடைய வெற்றி வந்து என்னன்றதை கால் நாளைக்கு சரித்திரம் சொல்லும் அப்படின்னு நான் சொன்னோடனே அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், ஐயோ அப்போ நான் ஒரு விஷயம் மாற்றணும், உடனே நான் இதை பண்ணுறேன்னு சொல்லி அவர் என்கிட்ட சொன்னார். நீங்கள் இப்போ எனக்கு ரெண்டு முட்டாள்கள் வந்திருக்காங்க. அந்த கெரி பேக்கர் லைஃப்பில் ஒரு ஆலன் பாண்ட்னா, சொக்கலிங்கம் ஆண்டாள் சொக்கலிங்கம் லைஃப்பில் ரெண்டு ஆலன் பாண்ட். உங்களுக்கு அது போல் முட்டாள் கிடைப்பார்கள், கிடை நிச்சயம் கிடைப்பார்கள். சரியாக யூஸ் பண்ணிங்க, ஏமாற்றக்கூடாது. நம்மளை ஏமாற்றணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் ஏமாற்றப்படுவான். அந்த வகையில் நீங்கள் கடவுளை மட்டும் நம்புங்க. நான் அதை தான் நம்பினேன். கண்ணீர் சிந்த ஆண்டாள்கிட்ட கேட்டேன், என்னை இப்படி வச்சுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு தான் வந்து ஒரு இறை தூதனை ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அமிச்சா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு, அதுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு இறை தூதர் வந்தார் லைஃப்பில். இல்லை I think வந்து டூ தௌசண்ட் நைன் நினைக்கிறேன், if I'm correct, five years six இயர்ஸில் டூ தௌசண்ட் நைனில் இருந்த ஒரு விஷயம் நான் மறக்க முடியாது. அந்த two thousand nine December correct, fifteen years back. ரெண்டு இறை தூதர்களையும் மறக்க முடியாது. உங்களுக்கும் அது போல் இறை தூதர்கள் வர நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இதை நான் விவரிக்க விரும்பலை, யாரையும் குறை சொல்கிறதோ நம்ம அதிபதி சாலத்தை மாற்றம் அடி அடிமுட்டான்னு சொல்லலை, இதை நான் சொல்லலை. நிச்சயமாக வருவார்கள், நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் மாற்றம் நடக்கும். You mark my words. முட்டாள்களால் தான் இந்த உலகம் மாற்றி அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு நாளும். எனக்கு மாற்றி அமைச்சிருக்கார் ஆண்டாள், ஒருவில கடவுள், கடவுள் என்கின்ற ஆண்டாள். ஏன்னா சிலருக்கு கடவுள் போது அல்லா இருக்கலாம், இயேசு இருக்கலாம், அதனால நான் சொல்கிறேன் கடவுள்ன்றது ஒரு ஜென்ரல் டேர்மாக இருக்கட்டும். என்னுடைய ஆண்டாள் பண்ணியிருக்கா. நீங்கள் வணங்குற சாமி நிச்சயமாக ஒரு முட்டாளை உங்கள் வாழ்க்கையில் வெகு சீக்கிரம் வந்து கொடுத்துட்ட ஆண்டாள் நிச்சயம் துணை வைப்பார். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்தன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாடுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.